ஒரு நாளைக்கு மூன்று நேரம் தான் ஷியாக்கள் தொழுகிறாங்க என்று குற்றம் சாட்டக்கூடிய நீங்க ரசூலுல்லாவும் மூன்று நேரம் தொழுதிருக்கிறாங்க என்பதை ஏன் மறைக்க பார்க்குறீங்க? எல்லாருக்கும் தெரியும், சுபகு, லுஹரு, அசரு, மகரிப், இஷா என்று ஐந்து தொழுகைகள் எங்களுக்கு கடமையாக்கப்பட்டு இருக்கு. இந்த ஐந்து தொழுகைகளையும் தனித்தனியா தொழுதா ஐந்து நேர தொழுகை. சுபக மட்டும் தனியாக தொழுதுட்டு லுஹரையும் அசரையும் சேர்த்து ஒரே நேரத்தில் ஒன்றாகவும் மகரிபையும் இஷாவையும் சேர்த்து ஒன்றாகவும் தொழுதா அது மூன்று நேர தொழுகை. எல்லாம் விளங்கிக் கொள்ளுங்க. மூன்று நேர தொழுகை என்றா என்ன அர்த்தம்? சுபகு தனியாக தொழுகிறது, இரண்டாவது லுஹரையும் அசரையும் சேர்த்து தொழுகிறது, மூணாவது மகரிபையும் இஷாவையும் சேர்த்து தொழுகிறது. ஆக தொழுகை ஐந்து தான், அதை மூன்று நேரத்துல தொழுது கொள்றது, இதுதான் மூன்று நேர தொழுகை. இங்க ரெண்டு கேள்வி வருகிறது. ஒன்று என்னன்னு சொன்னா, இப்படி சேர்த்து தொழுற தொழுகிறத ஷியாக்கள் மட்டும்தான் செய்யறாங்களா, இல்ல அஹ்லு சுன்னாக்களும் செய்யறாங்களா? ரெண்டாவது, இப்படி லுஹரையும் அசரையும் சேர்த்தும் மகரிபையும் இஷாவையும் சேர்த்தும் தொழுகிறது, அதாவது மூன்று நேரம் தொழுகிறது இஸ்லாத்தில் ஆகுமாக்கப்பட்ட விடயமா என்பது இரண்டாவது கேள்வி. இந்த பதிவை முழுமையாக பாருங்க, இன்ஷா அல்லாஹ் ரெண்டு கேள்விக்குமான தெளிவான பதில் உங்களுக்கு கிடைக்கும். லுஹரையும் அசரையும் சேர்த்தும் மகரிபையும் இஷாவையும் சேர்த்தும் தொழுகிறது நபி எங்களுக்கு காட்டி தந்திருக்கிற ஒரு சுன்னத்து, ஒரு வழிமுறை. இப்படி சேர்த்து தொழுறத தொழுறது கூடும் என்று இஸ்லாத்துல இஸ்லாத்துல உள்ள எல்லா மதுஹபுகளும் ஏற்றுக்கொண்டு இருக்கு. வித்தியாசம் என்னன்னு சொன்னா, சேர்த்து தொழுறதுக்கு சில நியாயமான காரணங்கள் இருக்கணும் என்று அஹ்லு சுன்னா மதுஹபுகள் சொல்லுது. எந்த காரணமும் தேவையில்லை, எப்பவுமே சேர்த்து தொழ முடியும் என்று ஷியா மதுஹபு சொல்லுது. அவ்வளவுதான் வித்தியாசம். அதை பத்தி கொஞ்சம் விரிவாக நாங்க பார்ப்போம். அஹ்லு சுன்னா மதுஹபுகளோட சட்டம் என்னன்னு சொன்னா, ஹஜ்ஜுடைய காலத்துல அரபாவில முஸ்தலிஃபாவில இருக்கும்போது தொழுகைகளை சேர்த்து தொழ முடியும். தூர பிரயாணம் ஒன்று நீங்க போறீங்க, அப்படி போகும்போது இடை வழியில தொழுகைக்கான நேரம் வந்தால் அந்த நேரத்துல தொழுகைகளை சேர்த்து தொழ முடியும். அல்லது கடும் நோய், கடும் மழை, கடும் பனி, இப்படியான இடையூறுகள் ஏற்பட்டா வீட்டிலேயே தொழுகைகளை சேர்த்து தொழுது கொள்ள முடியும். அதாவது இப்படியான சந்தர்ப்பங்கள்ல மட்டும் மூன்று நேரம் தொழலாம், ஏனைய நேரங்கள்ல ஐந்து நேரம் தான் தொழ வேண்டும் என்பது அஹ்லு சுன்னா மதுஹபுகிற சட்டம், அவங்களோட கருத்து. அப்ப மூணு நேரம் தொழுறது என்பது ஷியாக்கள் மட்டும் செய்யற விஷயம் இல்ல. மூணு நேரம் தொழுறது என்பது அஹ்லு சுன்னா கொள்கையிலையும் அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம் என்பது இப்ப உங்களுக்கு விளங்கி இருக்கும். சரி, ஷியாக்களின் ஜாஃபரி மதுஹப் என்ன சொல்லுதுண்டா, எந்த காரணமும் இருக்கணும் என்று அவசியம் இல்லை, நீங்க விரும்பினா சேர்த்து தொழலாம், விரும்பினா பிரிச்சு தனித்தனியாக தொழுது கொள்ள முடியும். அதாவது அஞ்சு தொழுகை இருக்கு, அதை நீங்க விரும்பினா அஞ்சு நேரத்துல தொழலாம், விரும்பினா மூணு நேரத்துல தொழுது கொள்ள முடியும் என்பது ஷியாக்களோட கருத்து. அதாவது ஏதாவது காரணம் இருந்தா மட்டும்தான் மூன்று நேரம் தொழலாம் என்பது அஹ்லு சுன்னாக்கள கருத்து. எந்த காரணமும் தேவையில்லை, எப்பவுமே மூன்று நேரம் தொழுது கொள்ள முடியும் என்பது ஷியாக்களோட கருத்து.
இதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்கா? நபி அவங்க இப்படி மூன்று நேரம் தொழுதிருக்காங்களா என்று ஹதீஸ்ல தேடி பார்த்தா நிறைய ஆதாரங்கள் இருக்கு. அதுல முக்கியமான சில ஆதாரங்களை மட்டும் நான் உங்களுக்கு சொல்லி காட்ட விரும்புகிறேன். இமாம் ஜாஃபர் சாதிக் அவங்க அறிவிக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒ- ஒரு அதானும் இரண்டு இகாமத்துகளும் கூறி துஹரையும் அசரையும் சேர்த்து தொழுதார்கள். அதே போல ஒரு அதானும் இரண்டு இகாமத்துகளும் கூறி அஹ், மக்ரிபையும் இஷாவையும் சேர்த்து தொழுதாங்க. இதை அவங்க ஊர்ல இருக்கும் போதே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத சந்தர்ப்பத்துல செஞ்சாங்க என்று அந்த ஹதீஸ் வருகிறது. மல்லா யஹ்துருல் ஃபகீஹ் என்ற நூல்ல இந்த ஹதீஸ் இருக்கு. இந்த ஹதீஸை காட்டின உடனே சிலாக்கள் சொல்லுவாங்க, ஆஹ் இது ஷியாக்கள் கிரந்தங்கள்ல இருக்கிற ஹதீஸ், இந்த இந்த ஹதீஸை இதை நாங்க ஏற்றுக்கொள்ள மாட்டோம், எங்களுக்கு அஹ்லு சுன்னாக்கள் நூல்ல இருந்து ஆதாரம் காட்டுங்க, சிஹா சித்தாவில இருந்து தான் ஆதாரம் காட்டணும் என்று அவங்க கேட்பாங்க. சரி, அப்ப நாங்க அஹ்லு சுன்னாக்கள் நூல்கள்ல இருந்து ஆதாரங்களை பார்ப்போம். குறிப்பாக சிஹா சித்தா என்கிற ஆறு கிரந்தங்கள்ல இருந்து ஆதாரத்தை நாம பார்க்கலாம். சஹீ முஸ்லிம்ல வார ஒரு ஹதீஸ், ஆஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, எந்த ஒரு பயமோ பிரயாணமோ இல்லாத நிலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஅலிஹி வஸல்லம் அவர்கள் லுஹரையும் அஸரையும் சேர்த்தும் மக்ரிபையும் இஷாவையும் சேர்த்தும் தொழுதாங்க. ஆதாரம் முஸ்லிம். நபி அவர்கள் ஊர்ல இருக்கும் போதே ஆஹ் எந்த ஒரு இடையூறும் இல்லாத காலத்துல இப்படி மூன்று நேரம் தொழுதிருக்காங்க என்பதை இந்த ஹதீஸ் உறுதியாக சொல்கிறது. ஆஹ் சஹீஹ் முஸ்லிம்ல வார இன்னொரு ஹதீஸ் எப்படின்னு சொன்னா, அப்துல்லா இப்னு ஷகீக் என்பவர் அறிவிக்கிறாரு, ஒரு நாள் ஆஹ் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அசருக்கு பிறகுல இருந்து எங்களுக்கு உரையாற்றி கொண்டிருந்தாங்க, பேசிக் கொண்டிருந்தாங்க. அப்போது சூரியன் மறைந்து நட்சத்திரங்களும் வெளியாகிட்டு இப்னு அப்பாஸ் அவர்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருந்ததால மக்கள் எல்லாம் தொழுகை தொழுகை என்று சத்தம் போட தொடங்கிட்டாங்க. மக்ரிப் நேரம் முடிய போகிறது என்று மக்கள் யோசிச்சாங்க. அப்போது பனு தமீம் கோத்திரத்தை சேர்ந்த ஒரு மனிதர் வந்து தொழுகை நேரம் முடிய போகிறது என்று கடுமையாக சொன்னார். அதற்கு இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, நபியின் சுன்னாவை நீங்க எனக்கு சொல்லித் தாரீங்களா அல்லது நான் உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று கேட்டுட்டு திரும்ப சொன்னாங்க, நபி அவங்க லுஹரையும் அசரையும் சேர்த்தும் மக்ரிபையும் இஷாவையும் சேர்த்தும் தொழுததை நான் பார்த்திருக்கிறேன் என்று சொன்னாங்க. ஆதாரம் முஸ்லிம். இந்த ஹதீஸ் அறிவிக்கிற அப்துல்லா இப்னு ஷகீக் சொல்றாரு, இப்னு அப்பாஸுடைய இந்த கூற்றில எனக்கு நம்பிக்கை வரல, அதனால நான் அபூ ஹுரைரா அவங்கள்ட்ட போய் இப்னு அப்பாஸ் சொன்ன இந்த விஷயம் உண்மையா என்று விசாரித்தேன். அது உண்மைதான் என்று அபூ ஹுரைரா உறுதிப்படுத்தினாங்க என்று அவர் சொல்றாரு. சஹீஹ் முஸ்லிம்ல வார பதிவாக இருக்கிற மற்றொரு ஹதீஸ் என்ன சொல்லுதுன்னு சொன்னா, நாங்க நபியவங்கள காலத்துல தொழுகைகளை சேர்த்து தொழுது வந்தோம் என்று இப்னு அப்பாஸ் கூறியிருக்கிறாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, பல நாட்களாக இப்படி செஞ்சு வந்திருக்காங்க சஹாபாக்கள். நபியுடைய வழிகாட்டல்ல அவங்களோட அனுமதியோட தான் இதை செஞ்சு வந்திருக்காங்க. புகார்ல வார ஒரு ஹதீஸ் எப்படின்னு சொன்னா, ஜாபிர் இப்னு ஸைத் அறிவிக்கிறாங்க, இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, நபி அவர்கள் மக்ரிபையும் இஷாவையும் சேர்த்து ஏழு ரக்காத்துகளை ஒன்றாகவும் லுஹரையும் அசரையும் சேர்த்து எட்டு ரக்காத்துகளை ஒன்றாகவும் தொழுதிருக்காங்க. அதாவது மூன்று நேரம் தொழுதிருக்காங்க ரசூலுல்லாஹ் என்பது இதன் மூலம் எங்களுக்கு விளங்குது. இது புகாரில வார ஒரு ஹதீஸ். திர்மிதி கிரந்தத்துல பதிவாகியுள்ள ஒரு ஹதீஸை பாருங்க. சாத் இப்னு ஜுபைர் என்பவர் அறிவிக்கிறாங்க, இப்னு அப்பாஸ் சொன்னாங்க, நபி அவர்கள் மதீனாவில இருக்கும் போது பிரயாணமோ அச்சமான சூழ்நிலையோ இல்லாத சந்தர்ப்பத்தில லுஹரையும் அசரையும் ஒன்றாகவும் மக்ரிபையும் இஷாவையும் ஒன்றாகவும் தொழுதாங்க. அதாவது மூன்று நேரம் நபி அவங்க தொழுதிருக்காங்க. அப்போது இப்னு அப்பாஸ் கிட்ட கேட்டாங்க மக்கள், இதன் மூலமாக இப்படி சேர்த்து தொழுதது மூலமாக நபி அவங்க எதை சொல்ல வந்தாங்க மக்களுக்கு என்று கேட்டபோது அவங்க சொன்னாங்க, அவங்களோட நபியுடைய உம்மத்துக்கு கஷ்டம் ஏற்படக்கூடாது என்பதற்காகத்தான் நபி இப்படி செஞ்சு செஞ்சு காட்டினாங்க என்று இப்னு அப்பாஸ் சொன்னாங்க. இது திர்மிதியில வார ஹதீஸ். இதே போல தபரானி கிரந்தத்திலையும் ஒரு அப்படி ஒரு ஹதீஸ் இருக்குது. அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நபி அவர்கள் மதீனாவில இருக்கும்போது லுஹரையும் அசரையும் சேர்த்தும் மக்ரிபையும் இஷாவையும் சேர்த்தும் தொழுதார்கள். அதாவது மூன்று நேரம் நபி அவங்க தொழுதாங்க. ஏன் இப்படி மூன்று நேரம் தொழுகிறீங்க என்று கேட்கப்பட்ட போது நபி சொன்னாங்க, எனது உம்மத்துக்கு கஷ்டம் வந்துவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இப்படி செஞ்சு காட்டினேன் என்று அவங்க சொன்னாங்க. இது தபரானில வார ஹதீஸ். இந்த ஹதீஸ்கள்ல இருந்து நாங்க விளங்கிக் கொள்ற விஷயம் என்னன்னா, ஐந்து நேர தொழுகைகள் இருக்கு. அத ஐந்து நேரத்திலையும் தொழலாம் அல்லது மூன்று நேரத்திலையும் அவற்றை தொழுது கொள்ள முடியும். இரண்டுக்கும் அனுமதி இருக்கு. பிரயாணம் போனத்தான் அப்படி தொழலாம், கடும் நோய் ஏற்பட்டாதான் அப்படி அப்படி செய்யலாம், கடும் மழை பெய்தாதான் அப்படி செய்யலாம் என்றெல்லாம் கிடையாது. இப்ப நாங்க குர்ஆன் ஆயத்துற பக்கம் போய் பார்க்கலாம். குர்ஆன் சொல்கிறது, அகிமி ஸலாத்த லிதுலூகி ஷம்ஸி இலா கஸகில் லைலி வ குர்ஆனல் ஃபஜ்ர். சூரியன் உச்சியில இருந்து சாய்ந்தது தொடக்கம் இரவின் இருள் சூழும் வரையில் தொழுகைகளை தொழுது வாருங்கள், ஃபஜ்ர் தொழுகையையும் தொழுது வாருங்கள் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. சூரத்துல் இஸ்ரா எழுபத்தி எட்டாம் வசனம். இந்த ஆயத்துல தொழுகைக்கான மூன்று நேரங்கள் சொல்லப்படுகிறது. ஒன்று, சூரியன் உச்சியில இருந்து சாயத் தொடங்கும் நேரம், இது லுஹரையும் அசரையும் தொழும் நேரம். இரண்டாவது, இரவின் இருள் சூழும் நேரம், இது மக்ரிபையும் இஷாவையும் தொழும் நேரம். மூன்றாவது ஃபஜ்ருடைய நேரம், இது சுபஹ் தொழும் நேரம். இப்படி மூன்று நேரங்கள் தான் குர்ஆனிலையும் சொல்லப்படுகிறது. இந்த குர்ஆன் ஆயத்துக்கு விளக்கம் சொல்கின்ற அஹ்லு சுன்னா அறிஞர் ஃபக்ருத்தீன் ராசி என்ன சொல்றாருன்னு சொன்னா, சூரியன் உச்சியில இருந்து சாயத் தொடங்கியது முதல் இரவு வரை தொழ வேண்டிய வாஜிபான தொழுகைகள் லுஹரும் அசரும். இரவு இருள் சூழ்ந்ததில இருந்து ஃபஜ்ர் உதிக்கிற வரை தொழ வேண்டிய வாஜிபான தொழுகைகள் மக்ரிபும் இஷாவும். ஃபஜ்ருடைய நேரத்துல தொழ வேண்டிய வாஜிபான தொழுகை சுபஹ் தொழுகை என ஐந்து தொழுகைகளுக்குமான மூன்று நேரங்களை அவர் தன்னுடைய தஃப்சீருல் தஃப்சீர் நூல்ல குறிப்பிட்டு காட்டியிருக்கிறார். இவர் அஹ்லு சுன்னா உலகத்துல மிக முக்கியமான ஒரு அறிஞராக இருக்கிறார். ஆக மூன்று நேர தொழுகை என்பது ஷியாக்களுக்கிட்ட மட்டும் இல்ல, அஹ்லு சுன்னா உலமாக்களும் அதை அனுமதிச்சிருக்காங்க என்பதை நாங்க விளங்கிக் கொள்ள முடிகிறது. மற்றொரு ஆயத்து என்ன சொல்லுதுன்னு சொன்னா, அகிமி ஸலாத்த தரஃப இன்னஹாரி வசுலஃபம் மினல் லைல், பகலின் இரு முனைகளிலும் இரவின் சில பகுதிகளிலும் தொழுகையை நிலைநாட்டுவீராக. சூரத்து ஹூத் நூற்றி பதினான்காம் வசனம். இந்த வசனத்தில பகலின் இரு முனைகள் என்ற நேரம் லுஹரையும் அசரையும் குறிக்கின்றது என்றும், இரவின் சில பகுதிகள் என்ற நேரம் மக்ரிபையும் இஷாவையும் குறிக்கின்றது என்றும் தஃசீர் உலமாக்கள் சொல்லியிருக்காங்க. அதாவது லுஹரும் அசரும் ஒரு நேரம், மக்ரிபும் இஷாவும் ஒரு நேரம், சுபஹு தனியாக, மொத்தம் மூன்று நேரங்கள். கலாநிதி யூசுப் கர்தாவி என்ன சொல்லியிருக்காருன்னு சொன்னா, ஒவ்வொரு தொழுகையையும் உரிய நேரத்துல தொழுறது சில போது கஷ்டமாக இருக்கலாம், அந்நிலையில தொழுகைகளை சேர்த்து தொழ முடியும் என்று அவர் சொல்றார். எனவே குர்ஆனின் சுருக்கத்தின்படியும் நபியுடைய வழிகாட்டலின்படியும் துஹரையும் அசரையும் ஒரே நேரத்திலையும் மக்ரிபையும் இஷாவையும் ஒரே நேரத்திலையும் சுபக தனியாகவும் மொத்தமாக மூன்று நேரங்கள் தொழுறது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம் என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள முடிகிறது. இப்படி சேர்த்து தொழுறது தவறானது, பிழையானது என்று யார் சொல்றாங்களோ அவங்க ரசூலுல்லாவுடைய சுன்னாவுக்கு மாறு செய்யறாங்க, ரசூலுல்லாவையே குற்றம் பிடிக்க வாராங்க என்று அர்த்தமாகிவிடும். நவுதுபில்லா. அதே வேளையில ஒரு ஹதீஸ் இருக்குது, எவ்வித இடையூறும் இல்லாத நிலையில தொழுகைகளை சேர்த்து தொழுவது பெரும் பாவம் என்று அந்த ஹதீஸ் சொல்லுது. இந்த ஹதீஸை ஆராய்ந்து பார்க்கும்போது இந்த ஹதீஸ் வந்து பலவீனமான ஹதீஸ், லைஃபான ஹதீஸ். புகாரி, நசாயி, அஹமத் போன்ற ஹதீஸ் கலை அறிஞர்கள் இந்த ஹதீஸ் லைஃபானது என்றும் இதனை அறிவிப்பவர்கள் நம்பிக்கையானவர்கள் அல்ல என்றும் சொல்லியிருக்காங்க. அதனால இந்த ஹதீஸை நாங்க ஏற்றுக்கொள்ள முடியாது. சுருக்கமா பார்த்தோம்னா, தொழுகைகளை சேர்த்து மூன்று நேரம் தொழுகிறது என்பது இஸ்லாத்தில் ஆகுமாக்கப்பட்ட விடயம். நபி அவங்களே பல முறை செஞ்சு காட்டியிருக்காங்க, சஹாபாக்களும் அப்படி செஞ்சு வந்திருக்காங்க. வாஜிபான தொழுகைகள் அஞ்சு இருக்குது. நாங்க விரும்பினா அவற்றை அஞ்சு நேரம் தொழலாம், விரும்பினா அவற்றை நாங்கள் மூன்று நேரம் தொழுது கொள்ள முடியும். இப்போதைய காலகட்டத்தில் கல்வி, தொழில் என்று பல்வேறு வேலை பழுக்களுக்கு மத்தியில வாழும் முஸ்லிம்கள் இவ்வாறு சேர்த்து தொழுறது ஆகுமானது என்பதை தெரிஞ்சு வச்சுக் கொள்வதன் மூலமாக தொழுகைகளை தவறவிடாது தொழுது வருவதற்கான வாய்ப்பு ஏற்படும். ஏனென்றா சில பேர் நேரம் பெய்த்தே என்று நினைச்சு தொழுகையை தொழாம விட்டுறாங்க. எனவே தொழுகைகளை தவறவிடாது தொழுது வருவதற்கு சேர்த்து தொழுவது ஒரு சிறந்த தீர்வாக அமையும். நல்லா விளங்கிக் கொள்ளுங்க. நீங்க தொழுகையை சேர்த்து தொழுங்க, மூன்று நேரம் தொழுங்க என்று உங்களை நான் ஊக்குவிக்கல. மூன்று நேரம் தொழுறவங்களை பிள்ளையா பார்க்காதீங்க என்றுதான் சொல்ல வரேன். ஏனென்றா ரசூலுல்லாவும் சஹாபாக்களும் அஞ்சு நேரம் தொழுதிருக்காங்க, அதே போன்று மூன்று நேரமும் தொழுதிருக்காங்க. ரெண்டுமே சரிதான், யாரும் யாரையும் குறை சொல்ல முடியாது, குறை சொல்லக்கூடாது. இதுதான் நான் சொல்ல வர விஷயம். அப்ப இவ்வளவு காலமா எங்களோட உலமாக்கள் ஏன் இந்த விஷயத்தை எங்களுக்கு சொல்லி தரல என்று நீங்க யோசிப்பீங்க. விரல் ஆட்டுறது, நெஞ்சில தக்பீரை கட்டுறது போன்ற லைஃபான ஹதீஸ்களை வச்சுக்கிட்டு சமூகத்துக்குள்ள பயங்கரமான குழப்பத்தை உண்டு பண்ணவங்க இந்த சஹீஹான ஹதீஸ்களை ஏன் மக்களுக்கு மத்தியில மூடி மறைச்சாங்க என்றால், ஷியாக்கள் மூன்று நேரம் தொழுறாங்க, ஷியாக்கள் வழக்கமா செஞ்சு வர எந்த விஷயத்தையும் நான் இவங்க இவங்க இங்க இருக்கிற உலமாக்கள் ஊக்குவிக்க மாட்டாங்க. ஒருவேளை ஒருவேளை ஷியாக்கள் மூன்று நேரம் தொழல்ல என்று இருந்தார், ஷியாக்கள் மூன்று நேரம் தொழுறல்ல என்று இருந்தா இந்த ஹதீஸை இவங்க படு பயங்கரமாக சமூகத்துக்குள்ள பிரச்சாரம் பண்ணி இருப்பாங்க. எல்லாரையும் மூன்று நேரம் தான் தொழணும் என்று கட்டாயப்படுத்தி இருப்பாங்க. அத்தஹியாத்தில விரல ஆட்ட வச்ச மாதிரி, நெஞ்சில தக்பீர் கட்ட வச்ச மாதிரி மூன்று நேரம் உங்களை தொழ வச்சிருப்பாங்க. ஆனா ஷியாக்கள் செய்யற எந்த விஷயத்துக்கும் உடன்படக்கூடாது, அதுக்கு மாற்றமாக செய்யணுங்கிற குரோத மனப்பான்மை தான் இந்த ஹதீஸ் பத்தி பொதுமக்கள் மத்தியில இவங்க மூச்சு விடாம இருக்க காரணம்.